வீட்டு வாசலில் வேம்பு. நிழலுக்காகவும் குளிர்ச்சியான காற்றுக்காகவும் நம் முன்னோர்கள் பின்பற்றிய வழக்கம் இது. கிராமங்களில் வழிபாடு தொடங்கி பல் துலக்குவது வரை வேப்ப மரம்தான் வரம். வேம்பின் தாவரவியல் பெயர் அசாடிராக்டா இண்டிகா. அரிட்டம், துத்தை, நிம்பம், பாரிபத்தி என்பவை இதன் வேறு பெயர்கள். இது கடுமையான வெப்பத்தையும் வறட்சியையும் தாங்கி வளரும் இயல்புடையது. வேப்ப மரக்காற்று நோய்களை அண்டவிடாது என்பது கிராமப்புற மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இதனாலேயே கோவில்களில் புனித மரமாகப் போற்றப்படுகிறது. பச்சை வேப்ப இலைகளைச் சுடு தணலில் வாட்டும்போது வெளிவரும் புகை கொசுக்களை ஓட ஓட விரட்டும். வேப்ப மரத்திலிருந்து பிரித்து எடுக்கப்படும் அசாடிராக்டின் என்னும் வேதிப்பொருளில் இருந்து பூச்சிக்கொல்லிகள் தயாரிக்கப்படுகின்றன. வேப்ப மரத்தின் தண்டுப்பகுதி கட்டுமானப் பணிகளுக்கு உதவுகிறது. அதன் பிசின் கோந்து தயாரிக்கும் மூலப்பொருள் ஆகும். வேப்ப மரத்தின் மருத்துவக் குணங்களைப் பற்றி பார்ப்போம். வேப்ப மரத்தின் எண்ணற்ற பலன்களின் காரணமாக இதைக் கற்பக விருட்சம் என்றே சொல்வார்கள். இந்த மரத்தின் ஒவ்வொரு பாகமும் அதிகமான பயன்களைக் கொண்டது. இலை, வேப்பங்கொழுந்துடன் ஓமம், மிளகு, பூண்டு, சுக்கு, நொச்சிக் கறிவேப்பிலை, சோம்பு, சிற்றரத்தை ஆகியவற்றை தனித்தனியாக நெய்விட்டு வதக்கி உப்பு போட்டு நீர் விடாமல் மைபோல் அரைத்து எடுத்து தண்ணீரில் கரைத்துக் கொள்ளவும். குழந்தைகளுக்கு உண்டாகும் மந்தம், வயிற்றுப் பொருமல், மார்புச் சளி போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கரைசலைக் கொடுத்து வந்தால் நல்ல குணம் கிடைக்கும். இது குடற்புழுக்களையும் நீக்கும். புண்களைக் கழுவவும் வேப்ப இலைகள் போட்டு ஊற வைத்த நீரை பயன்படுத்தலாம். வேப்பங்கொழுந்துடன் குன்றிமணி அளவுக்கு வேர்ச்சூரணத்தைச் சேர்த்து அரைத்து தினம் 3 முறை கொடுத்தால் அம்மை நோய் குணமாகும். வேப்பிலையை தனியாகவோ அல்லது மஞ்சளுடன் சேர்த்தோ வெந்நீர் விட்டு அரைத்துப் பூசினால் சொறி சிரங்கு, வீக்கம் மற்றும் அம்மைப்புண் ஆகியன குணமாகும். வேப்பிலையை நீரில் நன்கு ஊற வைத்துப் பின் உலர்த்தி உப்பு சேர்த்து பல் துலக்கினால் பயோரியா நோய் கட்டுப்படும். பூ, வேப்பம் பூக்களை நெய்விட்டு வதக்கி உப்பு, புளி, வறுத்த மிளகாய், கறிவேப்பிலை இவற்றுடன் சேர்த்து அரைத்து துவையல் செய்து சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டால் நாவறட்சி, ஏப்பம், சுவை இன்மை, வாந்தி ஆகியன குணமாகும். வயிற்றுப்புழு நீக்கியாகவும் இது செயல்படும். வேப்பம் பூவில் வடகம் மற்றும் ரசம் போன்றவையும் தயாரித்து உண்ணலாம். சுவையாக இருக்கும். காய் மிகவும் கசப்புச் சுவையை உடையது. காய்ச்சலை குணமாக்கும் தன்மை கொண்டது. விதை புழு நீக்கியாகச் செயல்படும். கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. விதைகளை அரைத்து புழு உண்டாகிவிட்ட புண்களின் மேல் தடவினால் புண்களில் இருந்து புழுக்கள் வெளியேறுவதோடு புண்ணும் விரைவில் ஆறும். வேப்ப எண்ணெய், வேம்பின் விதையில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெயுடன் எருக்கு இலையைச் சேர்த்து ஒத்தடம் கொடுத்தால் பிடரி வலி போன்ற அனைத்து வலிகளுக்கும் நிவாரணம் கிடைக்கும். பட்டை, வேப்பன் பட்டையை நீரில் இட்டுச் சூடாக்கி 30 அல்லது 45 மில்லி அளவில் குடித்து வந்தால்.
காய்ச்சல் குணமாகும், உடல் சோர்வையும் நீக்கும். வேப்ப மரப்பட்டையை பொடி செய்து 4-இலிருந்து 8 கிராம் வீதம் தினம் இருவேளை உட்கொண்டால் வாந்தி, சுவையின்மை ஆகியன நீங்கும். பிசின். பிசினை உலர்த்தி சூரணம் செய்து 2-இலிருந்து 6 கிராம் அளவில் உட்கொண்டால் மேகரோகம் குறையும். புண்ணாக்கு. வேப்பனம் புண்ணாக்கு பயிர்களுக்கு நல்ல உரமாகும். இதை இடித்துப் பொடி செய்து வறுத்துத் தலைவலிக்கு பற்று போடலாம். நன்றி.